வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த Tvm இணைத்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் காலை வணக்கங்களும் வாழ்த்துக்களோடு மகரிஷியோட கவி எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும் இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன். மகரிஷியோட இந்த கவி, எந்த ஒரு பொருளை நினைத்தாலும் அதனோட தன்மைகள் அனைத்தும் நாம் அடைவோம். இதைத்தான் விவேகானந்தர் சொல்வாருங்க, மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாற்றம் அடைகிறது என்று. அப்துல் கலாமும் சொல்லுவாருங்க, எந்த கனவு காணுங்கள், நீங்க வாழ்வின் லட்சியத்தை அடைவதற்கு கனவு காணுங்கள், தூங்கும் போது அல்ல, விழித்திருக்கும் போது நீங்க என்னவா ஆக போறீங்கன்ட்டு கனவு காணுங்கன்னு சொல்லுவாரு. அப்போ மகரிஷி வந்து எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை அப் எதை ஒண்ணு நம்ம அடிக்கடி நினைத்துட்டு இருக்கோமோ அந்த பொருளோட தன்மையால் நாம் மாற்றம் அடைகிறோம். இது இயல்பூக்க நியதி. இயல்பூக்கனா அதுவா தானாவே. இப்ப நம்ம ஒரு நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, வீட்டுல வந்து நல்ல சாந்தமான மகான்களோட படத்தை மாட்டி வைங்க அப்படின்னு. ஏன்னு சொன்னா அப்ப அந்த மகான்கள் கிட்ட இருக்கிற அந்த தன்மை நம்ம அந்த படத்தை டெய்லி பார்க்க பார்க்க நமக்குள்ள அது ஒளிர்விடும், சுடர்விடும். அந்த மாதிரிதான் மகரிஷி சொல்றாரு, எந்த ஒரு பொருளை நீங்க இப்போ நம்ம குருவை தப்பாது குரு உயர்வு தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அப்ப நம்ம குருவே நினைக்கிறோம், தவம் பண்ணணும். எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அச்செயலே நாமாக மாற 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 அதனோட தன்மை. அப்ப இது பாசிட்டிவ் திங்கிங்கும் சொல்லுவோம், நல்ல எண்ணங்கள். மகர்ஷி சொல்லுவாரு பாருங்க, எண்ணத்துல வந்து தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். இந்த ஆறு காரணங்களால எண்ணங்கள் மனிதனுக்கு தோன்றிட்டே இருக்கும். அப்ப அந்த எண்ணங்களை எப்படி செய்ய சரி பண்ணணும் அப்படின்னா மகரிஷி சொன்ன இந்த கவியில அதனோட விளக்கம், எந்த பொருளாக நாம் மாறணும். அப்ப இறைநிலையை நாம் உணரணும். இறைவன் தான் நானாக வந்திருக்கின்றதை என்று உணர்றோம். ஆனா அந்த மீண்டும் நம்மளால அந்த இறைநிலையை தன்மையை உணர்ந்து அதோட அந்த மெய்ப்பொருளோட இணைகிற தன்மை நம்ம கிட்ட வரல. ஏன்னா எதை நம்ம அதிகமா இந்த அன்றாட சூழ்நிலைகள்ல பலவித எண்ணங்களை நம்ம நினைக்கிறதுனால இறைவனை நினைக்கிறதுக்கும் அதனோட தன்மையை பெறத்துக்கும் நாம முடியறது இல்லை. அப்ப எதை நான் என்ன சொல்ல, எந்த ஒரு செயலை செய்தாலும் இறை சிந்தனையோடு செய்யறதும் என்ன நடந்தாலும் அது இறைவனோட ஒரு செயலே, அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. அப்படி இருக்க சொல்லி எல்லாமே அவன்தான், அவனோட தன்மைதான் மாற்றமடைந்து மனிதன் வெறுல வந்திருக்கோம். அப்போ அந்த தன்மையை மீண்டும் நாம் உணர்வதற்கு மகரிஷியோட இந்த கவியை நல்லா ஆழ்ந்து அகன்று விரிந்து நம்ம இதனோட பொருளை உணரணும். இந்த Tvm குடும்பத்துல நனை அனைத்து அன்பர் நிறைய அன்பர்கள் இருப்பீங்க. நம்ம இந்த மகரிஷி மனவளக்கலை இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உங்க பக்கத்துல எங்க அறிவு திருக்கோயில் இருக்கோ அங்க போய் இணைந்து உடலையும் மனதையும் உயிரையும் ஒவ்வொன்னுத்துக்கும் தனியா தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு பண்பாட்டு கல்வியை மகரிஷி கொடுத்திருக்காரு. நீங்க அனைவருமே அறிவு திருக்கோயிலை அணுகி அந்த மனவளக்கலையில இணைந்து உடல் நலத்தோடு மன வளத்தோடு உயிர் நலத்தோடு வாழ்வீர்களாக என்று கூறி இன்றைய இந்த கவியோட சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.